இது அறுபத்தாறு வயது ஆணுடைய ஜாதகம். பிறந்தது தனுசு லக்கணம், மேசராசி, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. இருப்பு சூரிய திசை நாலு வருஷம் எட்டு மாசம் பத்தொன்பது நாள், ஒரு அஞ்சு வயசுன்னு வச்சுக்குவோம். அது பிறகு இப்ப நடப்பு வந்து சனி திசையில சுக்கிர புத்தி. என்ன கேள்வி வேற கேட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா சனி திசை. சனி திசைனாலே உடம்பு சரியில்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டாவது இந்த இடத்துக்கு மாரகாதிபதி இல்லையா? உபயத்துக்கு ரெண்டும் பதினொன்னு தான் மாரகாதிபதிகள் இல்லையா? சனி திசை, இதுல குறிப்பா சுக்கிரன் புத்தியே நடக்குது. மாரகம் அல்லது உடல்நிலை நோய் இது சம்பந்தப்பட்ட கேள்வியில தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கெஸ்ஸிங்ல பிடிக்கிறோம். அப்படித்தான் பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி லக்னாதிபதி பலமா இருக்கிறாரா என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இப்ப லக்னாதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போனார், வக்கரம் பெற்றிருக்கிறார், சுயசாரம் வாங்கியிருக்கிறார், அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் நீசமாயிருக்கிறார். அப்ப உண்மையிலேயே அவருக்கு உடல்நிலை தான் பிரச்சனை வருமா, அதனாலதான் கேள்வி கேட்டு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சா, இந்த பரிவர்த்தனை சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனைங்கும் போது செவ்வாய் செவ்வாய்க்கு நீசபங்கம் கிடைச்சிரும், ஆட்சி பலம் கிடைச்சிரும். அப்ப ஆட்சி பலம் கிடைச்ச செவ்வாய் வீட்டுல உட்காந்துருக்க குரு, சுயசார வாங்கின குரு, ஒரு கிரகம் வக்கரம் பெற்றா கெட்டு போச்சுன்னு எடுக்கக்கூடாது, வக்கர புத்தியில இருக்குது அல்லது வித்தியாசமான ஒரு சிந்தனையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்ப குரு இங்கேயே நீசம் பெற்றுட்டார்னா, வக்கரம் பெற்றிருக்கிறார்னா, நீசம் பெற்று வக்கரம் பெற்றா உச்ச பலனுக்கும், உச்சம் பெற்று வக்கரம் பெற்றால் நீச பலத்துக்கும் போயிடுச்சுன்னு இருக்கக்கூடாது. நீசம் நீசம்தான், ஆனா வித்தியாசமான ஒரு வக்கர புத்தியில இருக்குது. உச்ச உச்சம்தான், வித்தியாசமான ஒரு வக்கர புத்தியில இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஒரு மனுஷனை வந்து கெட்டு போகணும் அல்லது கெட்ட புத்தியோட இருக்கணும்னு சொல்றது தான் வக்கரம், அவ்வளவுதான். நீசவன் நீசம்னா அவர்கிட்ட பொருளாதாரமே இல்லை, ஆனா வக்கரம் பெற்றிருக்கிறாரு அப்படிங்கும் போது கொள்ளையடிச்சாத பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். குரு இங்க காசு பணத்தோட தான் இருக்கிறாரு, நல்ல வசதி வாய்ப்போட தான் இருக்கிறாரு குரு. அப்படின்னா வக்கரம் பெற்றிருக்கிறாருன்னா ஒரு சில வக்கர புத்தி அடுத்தவனை கெடுக்கிறது. நாம முன்னுக்கு வந்துட்டோம், நமக்கு அடுத்து வர்றவனை வளர விடாம தடுக்கிறது, அந்த மாதிரி புத்தியில இங்க இருக்கும்போது செயல்படுவாருன்னு எடுத்துக்கணும். இப்ப பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, நல்ல மனுஷன் தானே. குருன்னா என்ன சொல்றது, ஒழுக்கமான கிரகம், திசை நடத்துனது ஆன்மீக கிரகம் சனி. இவர் வாங்கியிருக்கிறது கேது, ஆன்மீக கிரகத்துடைய சாரம். இந்த கேது வாங்கினது சனி சாரம், சார பரிவர்த்தனை வேற. குருவும் சனி கேது இவர்கள்லாம் ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த வயசுல ஆன்மீகத்தை பத்தி நான் கேள்வி கேட்கலாம். ஆனா இப்போ உடல் ரீதியான நோயை பத்தியும் கேள்வி கேட்கலாம். வயசு ஆயிடுச்சு, அறுபத்தாறு வயசு. இவர் கேட்ட கேள்வி என்னன்னு நேற்று நம்ம பேசணும். அதுக்குத்தான் லக்னாதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல என்னன்னா இருக்கு அப்படின்னு முதல்ல பிடிக்கணும். அயனசயன போகம் பிளஸ் வெளிநாடு போக்குவரத்து, உடல்நிலை நோய் தொந்தரவு, படுத்தை படுக்கையாக கிடக்கிறது, இதெல்லாம் வரும். படுக்கை அப்படிங்கிறத மெயினா சுட்டி காட்டக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். அது நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறாரா இல்ல அயனசயன போகத்துக்காக படுக்கை படுக்கை சுகத்தை எதிர்பார்க்கிறாரா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது.
இப்ப இந்த குரு சுயசாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறாரு. இவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இவருக்கு திரிகோணத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு பார்வையிலே இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்தவர் பரிவர்த்தனை யோகத்துல அப்ப நீச்சபங்க ராஜயோகத்துக்கு வராரு. ரைட்டு. இப்ப சனி ரெண்டுக்கும் மூணுக்கு அதிபதி எந்த வீட்டோட தொடர்புல வர்றாருன்னா இவருடைய மூணாம் பார்வை இங்கேதான் விழுகுது. அப்ப மூணாம் இடத்தோட தான் தொடர்புல வர்றாரு. தொழில் சம்பந்தமான முயற்சியில இருக்கலாம், அல்லது காம திரிகோணத்துல ஒண்ணு இல்லையா, அப்ப காமம் சம்பந்தப்பட்ட தொடர்புல வரலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரணும். வயசை பார்த்தா நமக்கு யோசனை வரும், அறுபத்தாறு வயசுல அப்படி வருமா அப்படின்னா வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப சுக்கிரனுடைய புத்தி வேற நடக்குது. சுக்கிரன் ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி இல்லையா, பதினொன்னுக்கு அதிபதி. ரைட்டு. சுக்கிரனுடைய புத்தி நடக்குது. எங்க உட்கார்ந்துருக்காரு? எட்டாம் இடத்துல. ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா நோய் சம்பந்தப்பட்டது, மரணம் சம்பந்தப்பட்டது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது, ஆஹ் ஆயுள் சம்பந்தப்பட்டது, இப்படி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அவர் கூட இருக்கிறது யாருன்னா செவ்வாய், அஞ்சுக்கு அதிபதி. அஞ்சும் பதினொன்னும் சம்பந்தப்பட்டா என்ன வரும்? அஞ்சும் பதினொன்னும் காதல் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றோம். சனி சாரம். சரியா? சனினா சாக்கடை புத்தின்னு சொல்லியிருக்கான். இந்த வீட்டுல உட்கார்ந்தா சாக்கடை புத்தி அப்படின்னு எடுக்கணும். சந்திரன் வீட்டுல உட்காந்தா. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டோம், சந்திரன் தான் அடுத்த ஒரு மனைவி மீது ஆசையை தூண்டக்கூடிய கரகம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டோம். அப்ப அவர் வீட்டுல உட்கார்ந்து இருந்தா எப்படி என்ன வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வீட்டுல உட்கார்ந்தா ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அதனாலதான் சுக்கிரன் வீடுகள், புதன் வீடுகள், சந்திரன் வீடுல ஒரு கிரகம் உட்கார்ந்தா இந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட்ல போகும். இது குறிப்பா சந்திரன் வீட்டுல உட்கார்ந்ததுனால அடுத்த ஒரு மனைவி மீது ஆசையை தூண்டக்கூடிய ஒரு நினைப்பு உண்டு பண்ணிடும். அதைத்தான் சனி புத்தி வேலை செய்யுது. சனியுடைய புத்தி சாக்கடை புத்தி வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ரைட்டு. இப்ப சுக்கிர புத்தியே நடக்குது. சுக்கிரன் எந்த பாவத்தோட தொடர்புல வராரு? ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைஞ்சு போனாரு. பதினோராம் இடத்துக்கு கேந்திரத்துல வராரு. அப்ப இந்த இடத்துக்கு உண்டான வேலையை செய்ய போறாரு. ஏன்னா இவருடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை இங்க விழுகுது. விழுகுதா? சுக்கிரன் தனிச்சு பார்க்கல, செவ்வாய் மூலியமா இந்த இடத்த பார்க்கிறாரு. அதனால பதினோராம் இடத்துக்கு உண்டான அந்த காதலை தூண்டுது. இந்த செவ்வாய் அஞ்சுக்கு அதிபதியும் கூட பரிவர்த்தனையில ஆட்சி பலம் பெறாங்க. சனிக்கு எட்டாம் இடம் சந்திரன், மறைமுக தொடர்பு ரகசியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்லாம் போகுது. இதை செஞ்சா என்ன ஆகும்? அவர் கேட்ட கேள்வி, நான் வந்து ஒரு ரெண்டு பேர் மேல ஒரு இது வச்சிருக்கிறேன், அவங்க கிடைப்பாங்களா? ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர். அறுபத்தாறு வயசுல கேட்கக்கூடிய கேள்வி அவரு. யாருக்காவது இந்த சிந்தனை வருமா முதல்ல? அப்ப ஜாதகத்தை பார்த்தவொடனே எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் சொன்னது கரெக்டா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
சார் எடுத்தோனே அந்த அந்த மாரி கேள்வி தான் அவர் கேட்பாருன்னு கெஸ்ஸிங் பண்றது ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா வயசு மெயின் பண்றோம்ல.
ம்.
ஆ வயசை வச்சு டெலீட் பண்ணிடுவோம் அந்த மாதிரி கேள்வி எல்லாம்.
ஆஹ் ஏன்னா சனினா மாரக அதிபதி ஆகுறாரு, நோயை குறிக்கக்கூடிய கிரகமாகிறாரு, வாங்கினது கேது சாரம், ராகு கேதுக்கு மத்தியில மாட்டியிருக்கிறாரு, உட்கார்ந்து இருக்கிறது குருவுடைய வீடு. ஒண்ணு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்வி அல்லது உடல்நிலை சம்பந்தப்பட்ட கேள்விதான் வரணும். ஏன்னா சுக்கிரன் புத்தி ஆறுக்கு அதிபதி புத்தி பதினொன்றுக்கு அதிபதி புத்தி எட்டாம் இடத்துல இருக்குது. அப்போ உடல் ரீதியான நோய் அல்லது ஏதாவது சொத்து பத்துல வில்லங்கம். ஏன்னா செவ்வாய் சொத்து பத்து, சுக்கிரனா வீடு, ஆறாம் இடம் கடன் நோய் எதிரி, எட்டாம் இடம் வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், இதை தான் நம்ம நோட் பண்ண முடியும். ரெண்டுல இது ஒன்னத்தான் நம்ம நோட் பண்ண முடியும். உடல் ரீதியான நோய் பிரச்சனை அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட வில்லங்கம், இதைத்தான் நம்ம நோட் பண்ண முடியும். ஆனா இவர் எப்படி செஞ்சிருக்குன்னா முதல்ல லக்னாதிபதியோட நிலைமையை பார்க்கணும், பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சது பிரச்சனை இல்லை, வக்கரமற்றது பிரச்சனை இல்லை, சுயசாரம் வாங்கினது பிரச்சனை இல்லை, ஈசமற்ற செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்தது தப்பு. ஈச புத்தி வந்துடும், கீழ்த்தரமான புத்தி வந்துடும் அப்படின்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிறணும் முதல்ல. ஈசமற்ற வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு, ஈச பங்கமும் ஆகுது, இதெல்லாம் வச்சுதான் கெஸ் பண்ண முடியும். நேற்று சொன்னதுக்கு இன்னைக்கு சொன்னதுக்கும் புரிஞ்சிச்சா? இதுல எதுவும் டவுட் இருக்குதா? இது பிறகு ஓகேனா அடுத்து வேற ஒரு ஜாதகத்துக்கு போவோம். ஏன்னா இதே லக்னாதிபதி வச்சுதான் உங்களுக்கு விளக்கம் அடுத்த ஜாதகத்திலும் கொடுக்க போறேன். எந்த தசை நடந்தாலும் அந்த வீட்டை நம்ம அதிபதியை லக்னமா பிடிக்கிறோம், சரியா? அந்த வீட்டு அதிபதியை லக்னமா பிடிக்கிறோம். அந்த வீட்டு அதிபதி என்ன கேரக்டரோட என்ன குணத்தோட இருக்கிறாரு, என்ன மாதிரி அவருடைய தாட் அந்த திசையில நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் திசைக்கு தசை லக்னமா மாத்தி போடுறது. பெர்மனண்டா லக்னாதிபதினா எப்பயுமே இந்த குணத்தோட தான் இருப்பாருன்னா குரு திசையில இந்த எண்ணம் வந்திருக்கலாம்ல. என்னுடைய கேள்வி அதுதான். பெர்மனண்டா இது மட்டும்தான் லக்னமா செயல்படுது அப்படின்னா குரு திசையே பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துதான் திசையை நடத்திருக்கிறாரு, அதை கடந்துதான் சனி திசைக்கே வந்திருக்காரு. அப்ப அந்த குரு திசையில அந்த தாட்டு வந்திருக்கலாம்ல, தப்பு பண்ணிருக்கலாம்ல, செஞ்சிருக்கலாம்ல, ஏன் வரல? ஒரு கேள்வி வருமா வராதா?
வரும் வரும் வரும்.
ஏன் பண்ணல? ஏன்னா அப்ப இந்த இடத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் தான் லக்னாதிபதி இல்லையா? செவ்வாய் நீசம் வர்றாரு. மனசு வேணா தோணுக்கும், தப்பு பண்றதுக்கு தோணும், ஆனா செய்ய முடியாது. அல்லது செஞ்சா வில்லங்கம் ஆயிருமோ, பிரச்சனை வந்துருமோங்கிற பயம் வரும், செய்ய மாட்டார். ஆனா இந்த இதுல வந்து துணிஞ்சு செய்யறதுக்கு இறங்கிட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல இவர் ஒருத்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. இப்ப இந்த திசையில செஞ்சாருன்னா சுக்கிரன் ஆறுக்கு அதிபதி இல்லையா, எட்டாம் இடத்துல இருக்குது. செவ்வாய்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, அவமானம் எல்லாத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறத இந்த சனி தசை சுக்கிர புத்தி உணர்த்துது. போதும்னு நினைக்கிறேன். அடுத்ததுக்கு போலாமா?
Okay sir.
இதான்
ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஐயா. இப்போ இவருக்கு மனைவி இருக்கிறாங்களா இல்ல மனைவி இல்லாததுனால இவரு செகண்ட் ரோஸ்க்கு போறாரு?
சொல்லுங்க. மனைவி இருக்கிறாங்க, மனைவி இப்பவும் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ஆணும் இருக்குது பெண்ணும் இருக்குது, வெளிநாட்டுல செட்டில் ஆயிருக்கிறாரு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, எல்லாமே செட்டில்டு. செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இவருக்கு இந்த தாட்டு, இந்த குணம்.
தனியா இருக்கிறதுனால, தனிமையினால அந்த ப்ராப்ளம்.